Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாற வாரம் ஒரு நாயன்மார் வீதம் நாம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு இளையான்குடி மாறநாயனார் இவரை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இவரினுடைய இயற்பெயர் மாறன். இவர் பிறந்த ஊர் இளையான்குடி அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம். ஆஹ் விவசாய குடும்பம், நல்ல வசதியான ஒரு குடும்பம். விவசாய குடும்பம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அந்த உணவுக்கு பஞ்சம் இல்லை, அரிசிக்கு பஞ்சம் இல்லை, நெல்லுக்கு பஞ்சம் இல்லை. அதனால ஆஹ் அவங்க வீட்டுக்கு யார் வந்தாலுமே அவங்களுக்கு அந்த உணவு அப்படிங்கிறத கொடுக்கறது அப்படிங்கிறது வழக்கமாக வச்சிருக்காங்க அந்த குடும்பத்துல. இதை வந்து மாறன் சின்ன வயசுல இருந்து பாக்குறாரு. தன்னுடைய அப்பாவும் அம்மாவும் வர சிவனடியார்களுக்கும் வர ஏழைகளுக்கும் ஆஹ் ஊருக்கு புதுசா யாராவது வந்தா அவங்களுக்கும் இந்த உணவு தர்றது அப்படிங்கிறத செய்யறாங்க அப்படின்றத இந்த மாறனார் பாக்குறாரு. அதையே தன்னுடைய வாழ்க்கையில ஆஹ் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு பிறகு கடைபிடிக்கிறாரு. அவருக்கு திருமணம் அப்படின்றது நடக்குது. திருமணம் முடிஞ்ச பிறகும் தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து சிவனடியார்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கறது அப்படிங்கிறத ஒரு கொள்கையாகவே கடைபிடிச்சிட்டு வர்றாரு. ஆஹ் தொடர்ந்து எல்லாருக்கும் உணவு கொடுக்குறாரு. நல்ல வசதியான குடும்பம், விவசாய குடும்பம், ஆஹ் அள்ள அள்ள குறையாத செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்ல செல்வந்தர்கள் உணவு கொடுக்குறாங்க. ஊர்ல எல்லாம் என்ன சொல்றாங்க, அவங்க அவங்களுக்கு என்னப்பா, அவங்க அப்பா அம்மா சம்பாதிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க, நல்லா விவசாயம் பண்ணிட்டு போயிட்டாங்க, நல்லா பணம் சேர்த்துட்டு போயிட்டாங்க, இவர் எல்லாருக்கும் தானம் பண்ணிட்டு இருக்காரு, இவர் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் அவர் பெருசா கண்ண கவனிச்சுக்கல. ஏன்னா அவருக்கு வந்து எல்லாரும் பசி இல்லாம நிம்மதியா இருக்கணும் அப்படின்றதுதான். நமக்கு எது கொடுத்தாலுமே இன்னும் வேணும், இன்னும் கொஞ்சம் வேணும்னு தான் நினைப்போம். ஆனா ஆஹ் வயிற்றுக்கு சாப்பாடு அப்படின்னும் போதுதான் அப்பாடா போதும், ஆஹ் வயிறு நிறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசு நிறைவோட சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லாரும் நல்ல பசி இல்லாம இருக்கணும் அப்படின்றத வந்து இந்த இளையான்குடி மாறநாயனார் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு கொள்கையாகவே கடைபிடிக்கிறார். தன்னுடைய அப்பா அம்மாவை பார்த்து இவரினுடைய பக்தியை உலகத்துக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறாரு சிவபெருமான். ஏன்னா போது பாராட்டலனாலும் பரவாயில்லைங்க, குறை சொல்லக்கூடாது. ஆனா அப்படி கிடையாது, தானும் செய்ய மாட்டாங்க, செய்யறவங்களும் செய்ய விட மாட்டாங்க. இதுதான் மனிதர்களினுடைய மனம் இப்போதைக்கு இருக்கிற நிலைமை. இது வந்து அப்பவே இருந்திருக்காங்க. அவருக்கு என்னம்மா, பணக்கார வீட்டுக்குள்ள அவங்க அப்பா அம்மா சொத்து சேர்த்து வச்சுட்டாங்க, அதை வச்சு அவர் சோறு போட்டுட்டு இருக்காரு பத்து பேருக்கு, அப்படிதான் பேச ஆரம்பிச்சாங்க. அவரினுடைய இயல்பான குணமே வந்து சிவனடியார்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் உணவு தரதுதான் அப்படின்றத யாருமே உணரல. ஆனா சிவபெருமான் இந்த இளையான்குடி மாற நாயனாரினுடைய பக்தியை உணர்ந்தாரு. இவர் வந்து இப்ப மட்டும் இல்ல, இவருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட துன்பத்தை தந்தாலும் இவர் அப்படியே தான் இருப்பாரு அப்படிங்கறத உலகத்துக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. என்ன பண்றாரு, அப்படியே கொஞ்சமா ஒரு சோதனையை தர ஆரம்பிக்கிறாரு, ஒரு வறுமையை தர ஆரம்பிக்கிறாரு. அதாவது ஆஹ் குந்தி தின்றால் குன்றும் குறையும் பெரியவங்க சொல்லுவாங்க. நமக்கு எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நம்ம செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் கூட அது ஒரு நாள்ல காணாமல் போயிடும். நாம உழைக்கணும் அப்படின்றதுக்காக பெரியவங்க சொல்லுவாங்க இதை. அந்த மாதிரி இவர் வந்து தன்னுடைய அப்பா அம்மா சேர்த்த சொத்துக்கள், இவரை விவசாயம் பண்ணும்போது சேர்த்தது எல்லாத்தையும் சேர்த்து இவர் வந்து எல்லாருக்கும் உணவு கொடுக்குறாரா. சிவபெருமான் பார்க்குறாரு, ஊர் மக்கள்லாம் இவரை வந்து இப்படி பேசுறாங்க, இவரினுடைய பெருமைகளை உலகத்துக்கு உணர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த இளையான்குடி மாறநாயனாருக்கு கொஞ்சமா அப்படியே சோதனைகளை கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு வறுமையை தராரு. வறுமை அப்படின்னும் போது முதல்ல அவருடைய அந்த பணமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. எல்லாருக்கும் உணவு வழங்கி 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 அந்த பணம் கொஞ்சமா குறையுது. பணம் குறைஞ்ச உடனே என்ன ஆகுது, ஆஹ் சுத்தி கடன் வாங்க ஆரம்பிக்கிறாரு. உறவுக்காரங்க கிட்டெல்லாம் கடன் வாங்க ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் கடன் கொடுக்குறாங்க. அதை வச்சு மறுபடியும் உணவு தராரு. ஆஹ் அதுக்கு பிறகு ஒரு எல்லையில யாருக்கிட்டையுமே கடன் வாங்கக்கூடிய சூழல் வரல. ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே கடன் வாங்கிட்டாரு. இப்ப அந்த கடனை அடைக்க வேண்டியதுதான் பாக்கி. என்ன பண்றாங்க, கணவனும் மனைவியுமாக சேர்ந்து உம் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் வித்துடுறாங்க. வித்துட்டு அதன் மூலம் வரக்கூடிய அந்த தொகையை வந்து கடன்லாம் அடைச்சிட்டு மீதியை வந்து இதே மாதிரி சிவனடியார்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் உணவு தர்றது அப்படின்றத செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்தா யாரும் பசியோட வெளியில போக மாட்டாங்க. அதை வந்து அவர் வந்து வாழ்க்கையில ஒரு பெரிய கொள்கையாகவே கடைபிடிச்சாரு இளையான்குடி மாறநாயனார். ஒரு விஷயம் பாருங்க, அதாவது ஏழையா இருக்கிறவங்க வந்து வளர்ந்துட்டாங்கன்னா பெருசா பேச மாட்டாங்க. ஏதோ கஷ்டப்பட்டாரு வந்துட்டாருப்பா, என்னவோ பண்ணாரு வந்துட்டாரு அப்படிதான் சொல்லுவாங்க. இதுவே நல்லா இருந்தவங்க, நல்லா வாழ்ந்தவங்க ஏழ்மை நிலைக்கு வந்துட்டாங்கன்னா அந்த ஒரு நிலை யாருக்குமே வரக்கூடாது. வாழ்ந்து கெட்டவங்கன்னு சொல்றோம் பாத்தீங்களா. ஆனா இளையான்குடி மாறநாயனாரை பொறுத்த வரைக்கும் வசதி வாய்ப்புகளோடு இருக்கும்போதும் அந்த மனசுல அந்த பக்தி அப்படின்றது குறையில, ஏழ்மை நிலைக்கு வந்த போதும் அந்த மனசுல அந்த பக்தி அப்படின்றது குறையில. எல்லாரும் பேசுறாங்க, வாழ்ந்து கெட்ட குடும்பம், வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படின்னு. ஆனா அவங்க வந்து பக்தி நிலையில பெரிய செல்வந்தராக தான் இருக்கிறாங்க இளையான்குடி மாறநாயனாரும் அவருடைய மனைவியும். இருந்த கொஞ்ச நிலத்துல விவசாயம் அப்படின்றத பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி காலையில கிளம்பிடுவாங்க, இரவு வரைக்கும் அந்த விவசாய பணி அப்படின்றது இருக்கும். இரவு வீட்டுக்கு வருவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. இவ அந்த நேரத்துல யாராவது வந்தாங்க, சிவனடியார் வந்தாங்கன்னா அந்த நேரத்துக்கு என்ன இருக்கோ அதை உணவு கொடுப்பாங்க. இது இப்படி அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் காலையில விவசாய விவசாயத்துக்கு கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு இரவு வரைக்கும் நல்லா விவசாய வேலை போய்கிட்டு இருக்கு. நல்லா ஜோன்னு மழை அடி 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 அடின்னு அடிக்குது. சரியான மழை கொட்டுது. சரி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு உடைகள்லாம் மாத்திட்டு சரி இரவு வந்து சாப்பிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுது, அடுப்பங்கரைக்கு போறாங்க. ஒன்றும் இல்லை, அதுதான் அப்போதைக்கு அவங்களுடைய நிலை. சரி எதுவுமே வந்து இல்லைன்னு சொல்லக்கூடாது, நம்ம பெரியவங்களாம் சொல்லுவாங்க. அதனால அந்த அம்மாவும் இல்லை அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்லலை. நல்லா வந்து சொம்பு நிறைய தண்ணி, ரெண்டு சொம்புல ஃபுல்லா தண்ணி கொண்டு வந்தாங்க. ஆஹ் இளையான்குடி மாறநாயனாருக்கு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனேயே அவரு புரிஞ்சுக்கிட்டார்.
சரி, இன்னைக்கு உணவு இதுதான். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அந்த சொம்பு தண்ணியை குடிச்சிட்டு படுக்கையெல்லாம் விரிச்சிட்டு படுக்கலாம் அப்படின்னு போறாங்க. வாசல்ல யாரோ கூப்பிடுற குரல் கேக்குது. இவங்களுக்கு யாரோ வராங்க அப்படின்றத காட்டிலும் யாரோ வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன இரவு உணவு நம்ம என்ன கொடுக்கறது அப்படின்றது யோசனையில போய்கிட்டு இருக்கு. அந்த அம்மா என்ன பண்றாங்க, என்னங்க ஆஹ் யாரோ கூப்பிடுறாங்க, அடுத்த குரல் வர்றதுக்குள்ள நீங்க கதவை திறந்துருங்க, ஆஹ் யாரா இருந்தாலும் சரி மழையா இருக்கு அதனால கதவை திறந்துருங்க அப்படின்னு உடனே ஆஹ் கதவை திறந்தா அவ்வளோ ஒரு தேஜஸான ஒரு முகத்தோட, அவ்வளோ ஒரு கருணையான ஒரு கண்களோட, ஆஹ் அவரை பார்க்கும்போது அவ்வளோ தேஜஸ்வியா இருக்கிறார். ஆஹ் வந்து நிக்கிறாரு. அப்பா நான் வரலாமா அப்படின்னு, ஐயா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணவனும் மனைவியும் நபரினுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்கள உள்ள கூப்பிடுறாங்க. சின்னதா ஒரு விளக்கு, ராந்தல் விளக்கு. பார்த்தா சிவனடியார் அந்த அளவுக்கு தேஜஸ்வியா இருக்கிறாரு. அவரை உள்ள அழைக்கிறாங்க, உள்ள உட்கார வைக்கிறாங்க. மழையில நனைஞ்சு வந்திருக்காரு இல்லையா? உடனே அந்த அம்மா ஒரு டவல் எடுக்கிறாங்க, ஒரு துண்டு எடுத்து தொடச்சிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. அந்த துண்டுல கிழிஞ்சறதுக்கு இடமே கிடையாது, எல்லா இடமும் கிழிஞ்சுதான் இருக்கு. இருந்தாலும் சுத்தமா துவைச்சு உலர்த்தி வச்சிருக்காங்க. அந்த துண்டு எடுத்து கொடுக்குறாங்க. அவரும் அதை அழகா வாங்கி தன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஈரத்தெல்லாம் தொடச்சிட்டு உட்கார்றாரு. இந்த அம்மா சொல்றாங்க, ஐயா கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் ஓய்வெடுங்க, இதுவும் நான் உங்களுக்கு சமைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு புன்னகையை மட்டுமே பதிலாக தந்து அவரும் ஓய்வெடுக்க போயிடுறாரு. இந்த அம்மா அதற்கு பிறகு தன்னுடைய கணவரை கூப்பிடுறாங்க. என்னங்க எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லாம, என்னங்க நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு, அன்னைக்கு விதைச்ச அந்த நெல் இந்நேரம் ஊறி மேல வந்திருக்கும், அதை நீங்க போயிட்டு எடுத்துட்டு வாங்க, ஆஹ் மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் போறாரு. இதுல நாம அந்த ஒரு நொடி வேதனை கூட தரக்கூடாதுன்னு அந்த அம்மா நினைச்சாங்க. ஏன்னா என்னங்க என்னங்க பண்றது, சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொன்னா, காலம் முழுக்க அவருக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தே வாழ்ந்தவர். அவர்கிட்ட போயிட்டு இன்னைக்கு என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டா அவர் மனசு எவ்வளவு வேதனைப்படும். அந்த ஒரு நொடி வேதனை கூட தரக்கூடாதுன்னு நினைச்சாங்க அந்த அம்மா. ஆஹ் இப்பதான் நம்ம விதைச்சிட்டு வந்தோம் இல்லையா நெல்லு, அதெல்லாம் காலையில இருந்து ஊறிட்டு இப்போதைக்கு மேல மிதந்து இருக்கும் தண்ணியில, அதை மட்டும் நீங்க பக்குவமா எடுத்துட்டு வந்துருங்க, மீதி நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அவரும் என்ன பண்றாரு, ஒரு கூடையை எடுத்துக்கிறாரு. ஆஹ் இருட்டு, மை இருட்டு. அந்த இருட்டுல அப்படியே காலால தடவி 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 போறாரு. போயிட்டு தன்னுடைய வயலுக்கு போயிட்டாரு. அங்க நெல் மிதக்கிறத காலில் தட்டுப்படும் போது உணர்றாரு. அதை கரெக்டா அப்படியே எடுத்து கூடையில போட்டுக்கிறாரு. வேக வேக வேகமா வீட்டுக்கு வர்றாரு. வந்த உடனே அந்த அம்மா கிட்ட அந்த நெல்லை கொடுக்குறாரு. இப்ப நெல்லை கொடுத்தாச்சு. அந்த நெல்லை வறுத்து இடிச்சு சலிச்சு அதற்கு பிறகுதானே சமைக்க முடியும். ஆஹ் அடுப்பு எரிக்கணுமே, நெருப்பு வேணுமே, என்ன பண்றது அப்படின்னும் போது தன்னுடைய ஓலை வீட்டுல அந்த கழி கொம்புகள்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் எடுத்துட்டு வந்து தன்னுடைய மனைவி கிட்ட கொடுக்குறாரு. அந்த அம்மா என்ன பண்றாங்க, அதை அப்படியே அடுப்பு எரிச்சு அந்த நெல்லை வறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது பக்குவமா வறுத்துக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ள பதார்த்தம் வேணுமே, அதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க. ஆஹ் தன்னுடைய வீட்டினுடைய கொல்லைப்புறத்துக்கு போறாங்க. அங்க கீரைகள்லாம் இருக்கு, அதை எடுத்துட்டு வராங்க. அதை எடுத்துட்டு வந்து நல்லா கழுவி சுத்தப்படுத்தி மண்ணை சேரெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தப்படுத்தி அதை ஒரு பக்குவமா எடுத்து வச்சுக்கிறாங்க. அந்த கீரையை வந்து ஒரு கடையல், ஒரு பொரியல், ஒரு கூட்டு, இந்த மாதிரி மூணு விதமா பண்றா. ஆஹ் பண்ணிட்டு இப்போ வந்து சமையல் தயாராயிடுச்சு. பாருங்க, எதுவுமே வந்து நமக்கே இல்லை, இப்போ வந்தவங்களுக்கு என்னங்க அப்படின்னு கேட்காம இருக்கிறதுல நாம எப்படி வந்து நேர்த்தியா பண்ணலாம், இது இல்லை அது இல்லை அப்படின்றத விட அந்த நேரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சமயோஜிதமா யோசிச்சு அந்த அம்மா என்ன அழகா அந்த நெல்லையும் எடுத்துட்டு வர சொல்லி அதை வந்து பக்குவப்படுத்தி சோறாக்கிட்டாங்க. கொல்லைப்புறத்துல இருக்கக்கூடிய கீரை அதையும் கொண்டு வந்து அதையும் மூன்று விதமா சமையல் பண்ணி அந்த சிவனடியாருக்கு தரப்போறாங்க. இப்போ அந்த சிவனடியார் படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த அம்மா தான் சொன்னாங்க இல்லையா, ஐயா கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க, இதை நான் சமைச்சிடுறேன் அப்படின்னுட்டு. இந்த அம்மா என்ன பண்ணாங்க, நல்லா சாப்பாடு செஞ்சுட்டாங்க. மூன்று வகையா அந்த கீரையை வந்து சமையல் பண்ணிட்டாங்க. இப்போ அவருக்கு உணவு தரணும். உணவு தரத்துக்காக தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க, என்னங்க போயிட்டு அந்த சிவனடியாரை எழுப்புங்க, சாப்பிட்டோம், பசியோட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த சிவனடியார் எழுப்புறதுக்கு போறாங்க. அங்க சிவனடியார் இல்லை. ரெண்டு பேரும் என்னங்க இங்கதானே இருந்தாரு, இல்லையே அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க. இவரும் ஆமா நானும் அதான் பாத்துட்டு இருக்கேன், இல்லையே அப்படின்னும் போது வாசல்ல வந்து பாக்குறாங்க, சிவனடியார் எங்கன்னா வெளியில வந்துட்டாரா அப்படின்னு வெளியில வந்து பார்க்கும்போது பார்த்தா அவ்வளோ பெரிய ஜோதியா, அவ்வளோ பெரிய ஒளிப்பிழம்பா காட்சி தராரு சிவபெருமான். ஒளி ரூபமாக காட்சி தராரு வான்வெளி வரைக்கும். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தது மட்டும் இல்லாம திடீர்னு ஒரு ஒளிப்பிழம்பு ஊர்ல வரும்போது எல்லாரும் வெளியில வந்து நிக்கிறாங்க. பார்த்தா வான்வெளியில சிவபெருமானும் அம்பாளும் காட்சி தராங்க. அதோடு இல்லாமல் உன்னுடைய ஆஹ் பெருமைகளை இந்த உலகத்துக்கு உணர்த்துறதுக்காக தான் உனக்கு இந்த ஒரு ஏழ்மையை நாங்க தந்தோம். நீ வந்து வசதியோடு இருக்கும் பொழுதும் உன்னுடைய கொள்கைகள் அப்படின்றது மாறல, உனக்கு ஏழ்மை நிலை வந்த போதும் உன்னுடைய கொள்கைகள் அப்படிங்கிறது மாறல. உன்னுடைய இந்த பக்தி அப்படிங்கிறது தான் உன்னுடைய மிகப்பெரிய செல்வம். அந்த செல்வம் உனக்கு எப்பொழுதுமே குறையாது. அது மட்டும் இல்லாமல் நீ வாழ்க்கையில எப்படி செல்வந்தராக இருந்தியோ அதே நிலையை மீண்டும் நீ அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி அந்த ஒளிப்பிழம்போட சிவபெருமான் மறைஞ்சாராம். அது மட்டும் இல்லாமல் நீங்க ரெண்டு பேரும் உங்களுடைய வாழ்நாள் முடிஞ்ச பிறகு நீங்க என்னுடைய திருவடி வந்து இணைவீர்கள், சேர்வீர்கள் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தையும் அவர் கொடுத்தாராம். இது வந்து இளையான்குடி மாறநாயனாரினுடைய வாழ்க்கை வரலாறு. இதுல என்னன்னா, நாம வசதி வாய்ப்புகள் வரும்போதும் அந்த பணிவு அப்படின்றது இருக்கணும். நமக்கு ஏழ்மை நிலை வரும்போதும் அந்த பணிவு அப்படின்றது இருக்கணும்.
வசதி வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, ஏழ்மை நிலையாக இருந்தாலும் சரி, உயரிய செல்வமான அந்த பக்தி செல்வம் அப்படிங்கிறது நம்ம மனசுல இருந்துச்சுன்னா உண்மையிலேயே நாம வாழ்க்கையில யார் கையையும் எதிர்பார்த்து நிற்கவே மாட்டோம். நமக்கு அந்த பக்தி மட்டும் இருந்ததா சிவபெருமான் நமக்கு காலத்துக்கும் நமக்கு துணையாகவே இருப்பார் அப்படின்றது தான் இந்த ஒரு கதை மூலமாக நாம உணரக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு இளையான்குடி மாறநாயனார் இவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆஹ் மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.